என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் என்னுடைய உடல் அனலாக எரிந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, உனக்கு இந்த வாழ்க்கையில் இது போன்ற ஒரு காரியத்தை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டிருக்கின்ற இவர்களை பார்க்கும் பொழுது இந்த கருப்பனின் உடல் அனலாக எரிகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டும் என்றே பல சோதனைகளை கொடுத்து உனக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றி தனக்கு கவலை இல்லை என்று சொல்லி மேலும் மேலும் உன்னை இன்னமும் சோதனைக்கு ஆளாக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையை பார்க்கும் பொழுது உன் அப்பன் கருப்பன் எனக்கு நிச்சயமாகவே மனது வேதனைப்படத்தான் செய்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை கெடுதல்களையும் செய்து விடுகின்றது. சுற்றி இருக்கின்ற நல்ல மனிதர்களை முதலில் அடையாளம் காட்டுவதில்லை. சுற்றி இருக்கின்ற தீய மனிதர்களைத்தான் முதலில் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய இந்த தருணத்தில் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள போராடி கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் வாழ்க்கையில் எல்லாம் சரியாக சென்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த மனிதர்களினுடைய தலையீடு உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு கேள்விக்குறியாக நிறுத்தி வைத்து விடுகின்றது. எவ்வளவோ முயற்சிகளை செய்து ஒரு வெற்றியை பெறுவதற்கு நீ போராடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் இவர்கள் உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் பார்த்தால் நமக்கே கோபம் வருகிறது என்றால், என் பிள்ளையை உன்னுடைய நிலையில் இருந்து பார்த்தால்தான் நீ அனுபவிக்கின்ற கஷ்டம் என்னவென்று தெரியும். உன்னுடைய வேதனைகளை புரிந்து கொள்ள இங்கு யாரும் இல்லை. நீ படுகின்ற கஷ்டங்களை என்னவென்று கேட்பதற்கும் இங்கு யாரும் இல்லை. ஏனென்றால் அவரவர்களுக்கு அவர்களின் வேலை இங்கு அதிகமாக இருக்கின்றது. அடுத்தவர்களை பற்றி கவலைப்பட இங்கு நேரம் இல்லை. எல்லோருமே இது போல இருந்து விட்டால் யார் வாழ்க்கையிலும் எந்த கஷ்டங்களும் வரப்போவதும் இல்லை. ஆனால் இவர்களினுடைய எண்ணங்கள் அன்னை வாழ்க்கையில் எந்த அளவிற்கு காயப்படுத்த வேண்டுமோ அந்த அளவிற்கு காயப்படுத்திவிட வேண்டும் என்பதில் இருக்கும் பொழுது நிச்சயமாக அதனை அவர்கள் செய்யத்தானே செய்வார்கள்.
சரியான வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை காயப்படுத்தவும் உன்னை வேதனைப்படுத்தவும் மீண்டும் எழுந்திருக்க விடக்கூடாது என்பதிலும் இவர்கள் சரியாக கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகின்றார்கள். கருப்பனும் அவர்களுக்கு எத்தனையோ வாய்ப்புகளை கொடுத்து விட்டேன். என் பிள்ளை நீயும் அவர்களுக்கு எத்தனையோ மன்னிப்பையும் கொடுத்து விட்டாய். ஆனால் இதிலிருந்தெல்லாம் அவர்கள் திருந்துவதாக இல்லை. மேலும் மேலும் உனக்கு என்ன கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்பதில் மட்டும்தான் இவர்களின் கவனம் முழுமையாக இருக்கின்றதே தவிர வேறு எதை பற்றிய சிந்தனைகளும் இருக்கவில்லை. இந்த நேரத்திலாவது என் குழந்தை உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இதற்கு மேலும் உன்னை ஒரு அடி தொலைவு கூட நகர விடாமல் இவர்கள் செய்து விடுவார்கள். இவர்களை பற்றி நான் தெளிவாக புரிந்து கொண்டேன். இவர்கள் யார் என்பதனை நான் நல்லபடியாக உணர்ந்து கொண்டேன். இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியையும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நான் உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு இனி இப்படியே இவர்களை விட்டு விட்டோமானால் இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் கேள்விக்குறியாக மாறிவிடும். இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களை கொடுத்துவிடும். கருப்பன் நினைத்த மாத்திரத்தில் நினைத்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக சாதிக்கக்கூடிய திறமை பெற்றவன் அல்லவா? இன்றும் அதைத்தான் உனக்கு நான் செய்ய காத்து கொண்டிருக்கின்றேன். இன்றும் உன் வாழ்க்கையில் அதைத்தான் நடத்த நான் தயாராக இருக்கின்றேன். எந்த இடத்தில் என் பிள்ளை இந்த மனிதர்களால் அவமானப்படுத்தப்பட்டாயோ, எந்த இடத்தில் இந்த துரோகத்தை கண்டு மனம் வேதனைப்பட்டாயோ, அந்த இடத்தில் உன்னை நான் நல்வழிப்படுத்தப் போகின்றேன். அந்த இடத்தில் நான் உன்னை வாழ வைக்கப் போகின்றேன். இனி எக்காரணத்தை கொண்டும் இதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. இவர்கள் செய்வதை சரியாக செய்யட்டுமே. உனக்குத்தான் உன் அப்பன் நான் இருக்கிறேன் அல்லவா? உன் கருப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு ஒரு கெடுதல் நடக்க நான் அனுமதித்து விடுவேனா? நிச்சயமாக உன்னை அவர்கள் கெடுதல் செய்ய வேண்டும், உனக்கு உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை வேண்டுமானால் அவர்களுக்குள் வைத்திருக்கலாம். அதை செய்வதற்கு அவர்கள் எந்த முயற்சியை எடுத்தாலும் அந்த இடத்தில் கருப்பன் அவர்களை தடுத்து நிறுத்தி விடுவான். அது மட்டுமல்ல, இனிமேலும் இவர்கள் இப்படித்தான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பார்களானால் அவர்களுக்கான சரியான தண்டனை இந்த கருப்பனிடத்திலிருந்து கிடைக்கப் போகின்றது.
இன்று இந்த கருப்பனின் கோபம் உச்சத்தை தொட்டிருக்கின்றதல்லவா? கருப்பனின் உடல் அனலாக எரிகிறது என்று நான் சொல்கின்ற அளவிற்கு உனக்கு துன்பங்களை கொடுத்துவிட்ட இவர்களை இனிமேல் இந்த கருப்பன் ஒரு கை பார்க்கத்தான் போகின்றேன். இனி எங்கும் யாருக்கும் இரக்கம் காட்ட நான் தயாராக இல்லை. எந்த நொடிப்பொழுதிலும் உன்னுடைய வாழ்க்கையை அழித்துவிட நினைக்கின்ற இவர்களுக்கு நான் நிச்சயமாக மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கத்தான் போகின்றேன். நினைத்து நினைத்து பார்த்து வேதனைப்படுகின்ற அளவிற்கு இவர்களுக்கு மிகப்பெரிய துன்பம் ஒன்று இந்த கருப்பனால் நடக்கப் போகின்றது. நான் அவ்வளவு எளிதில் யாரையும் சர்வசாதாரணமாக விட்டு விடுவதில்லை. யார் வாழ்க்கையையும் அவ்வளவு சுலபமாக நான் ஒதுக்கி விடுவதும் இல்லை. தண்டனைகள் இந்த கருப்பனிடத்திலிருந்து ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் அவர்கள் செய்த பாவங்கள் ஏராளமாக இருக்க வேண்டும். கருப்பனிடத்திலிருந்து ஒருவருக்கு மிகப்பெரிய வேதனைகள் கிடைக்கப் போகிறது என்றால் அவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இனிமேல் ஒரு பொழுதும் மீண்டெழுந்து விட மாட்டார்கள். இந்த சூழ்நிலையை சட்டென்று ஒருவருக்கு கொடுக்க முடியாது. ஏனென்றால் இனிமேல் அவர்களுக்கு வாழ்க்கையே இல்லை என்கின்ற நிலைதான் இந்த கருப்பனின் தண்டனைக்குரிய அர்த்தமாக இருக்கும். அப்படியானால் என் குழந்தையை, இதிலிருந்து நீ எந்த விஷயத்தை கற்றுக்கொள்ளப் போகிறாய்? ஒன்றை நீ புரிந்து கொள். உனக்கு நடந்த துரோகத்திற்கு கருப்பன் தண்டனை கொடுக்க புறப்பட்டு விட்டான். இந்த நேரத்தில் யாருக்கும் எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு துரோகத்தையும் நீ செய்து விடாதே. எக்காரணம் கொண்டும் யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டங்களையும் நீ கொடுத்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் என்னவாக இருந்தாலும், இதையெல்லாம் எப்பொழுதுமே நீ புரிந்து கொண்டு உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிட நீ தயாராக இருந்துவிட்டால் போதும். நல்லது கெட்டது என்று எது உன்னை தேடி வருகின்ற பொழுதிலும் என் பிள்ளை, இதிலிருந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ விட்டு கொடுத்து விடாதே. சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு கொடுக்க தெய்வம் தயாராக இருக்கும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் அதனை பெறாமல் நீ இருந்துவிடக்கூடாது. நல்ல நேரத்தை உனக்கு நான் கொடுக்கிறேன் என்பதனை கருப்பன் பல முறை உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளையே, நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை என்றும் என்றென்றும் மனநிறைவோடு நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இந்த மாற்றங்களை நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது.
என் பிள்ளையே, ஒவ்வொரு முறையும் நீ எதை பற்றி எல்லாம் உனக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று சிந்தித்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயங்களை எல்லாம் நான் உன் வாழ்க்கையாக மாற்றி இருக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் உனக்கு எத்தனையோ நன்மைகளை செய்து தந்து கொண்டிருக்கின்றேன். நீ நினைத்த மாத்திரத்தில் உன்னால் ஒரு வெற்றியினை பெற முடியும் என்றால் அது நீ எதிர்பார்த்திடாத வெற்றி உன் வாழ்க்கையில் கிடைப்பதாக நிச்சயமாக இருக்கும். நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கு நன்மைகளை நான் நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். யாராலும் இனி உன்னுடைய வெற்றியை ஒரு பொழுதும் தடுத்து நிறுத்திட முடியாது. யார் நினைத்தாலும் இனி உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் இருந்து பறிக்க முடியாது. இந்த கருப்பன் உனக்கு எப்பொழுதுமே துணையாக இருக்கிறான் என்பதனை நீ புரிந்து கொண்ட பிறகு இவர்கள் செய்கின்ற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது இந்த கருப்பனிடத்திலிருந்து தண்டனைக்குரிய குற்றம் என்பதனை நீ புரிந்து கொள். ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொடுக்க என்றும் உன் அப்பன் காத்து கொண்டிருக்கிறான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கும் வரை எதை பற்றியும் உனக்கு கவலை வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையற்ற எந்த சிந்தனைகளும் வேண்டாம். யாரும் உன்னை என்ன நினைப்பார்கள் என்ன செய்வார்கள் என்று யோசிக்காதே. என்ன பிரச்சனை வந்தாலும் உனக்கு உறுதுணையாக உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, பாவத்தையும் துரோகத்தையும் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் எப்பொழுதுமே நீ வெளிப்படையாக இரு. யாருக்கும் எந்த காலத்திலும் எந்த ஒரு துரோகத்தையும் நீ செய்து விடாதே. யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு பிரச்சனைகளும் உருவாக நீ ஒரு பொழுதும் காரணமாக இருந்து விடாதே. நல்லதையே நினைத்து கொண்டிரு. என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதையே கொடுக்கும். நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கின்ற உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக எதிர்பாராத பல திருப்பங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடி பொழுதிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உன்னை வந்து சேர்கிறதா என்பதனை மட்டும் நீ பெறுவதற்கு தயாராக இரு. என்ன நடந்தாலும் அதிலிருந்து என் பிள்ளை உன்னுடைய வெற்றியை மட்டும் நீ உறுதி செய்து கொண்டே இரு. யார் என்ன நினைத்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கெடுதலை நடத்த முடியாது என்கின்ற ஒரு உணர்வை முதலில் நீ கொண்டு வா.
எதற்கெடுத்தாலும் பயந்து கொண்டும் என்ன நடந்தாலும் அதை நீ பெரிதாக மனதிற்குள் எடுத்துக்கொண்டும் ஒரு ஓரமாக ஒதுங்கி நிற்க நினைப்பாயானால் உன்னை துன்பப்படுத்த நினைப்பவர்களும் உன்னை பதம் பார்க்க நினைப்பவர்களும் அதை சரியாக இன்னமும் வேகமாக செய்து கொண்டிருப்பார்கள். இனியாவது இதுவெல்லாம் நடந்துவிடக்கூடாது என்பதில் நீ கவனமாக இரு. உனக்கென இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க நினைத்தாலும் அதை சரியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் நான் நிச்சயமாக உன்னை மீட்டெடுத்து விடுவேன். இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக நான் காப்பாற்றி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இருக்கின்ற நேரம் வரை இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள உன்னை தயாராக வைத்திரு. யாரும் இங்கே உன்னை எந்த நிலையிலும் துன்பப்படுத்த முடியாதபடிக்கு நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிரு. கருப்பனுக்கு கோபம் வந்துவிட்ட பிறகு இனி உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. அதனை நான் சரி செய்து கொடுக்கின்றேன். இந்த மனிதர்களின் எண்ணங்களை எல்லாம் நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் என் பிள்ளை நீ பெரிதாக சிந்திக்காதே. உனக்கான நல்ல நேரம் வரும்பொழுது இனிமேல் நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். எதிர்பார்த்திடாத உச்சத்திற்கு உன்னை நிச்சயமாக அழைத்துச் செல்லும். நீ வேண்டி விரும்பி நின்ற சந்தோஷத்தை நான் உனக்கு நிச்சயமாக கொடுக்கின்றேன். மனமகிழ்ச்சியோடு என்றும் இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நீ எந்த சூழ்நிலையிலும் உன் நம்பிக்கையை மட்டும் ஒரு பொழுதும் இழந்து விடாதே. எந்த கஷ்டத்திலும் கருப்பனை வணங்குவதை நிறுத்தி விடாதே. ஏனென்றால் அப்பன் ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது. இந்த கருப்பன் உனக்கு செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரியாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ என்னை விட்டு விட்டாயானால் வரக்கூடிய பல நல்ல விஷயங்கள் உனக்கு தெரியாமல் போய்விடும் அல்லவா? அதனால் இதை உணர்ந்து நீ நல்லபடியாக இருக்க தொடங்கு. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.